இயக்குனர் அன்பு இயக்கத்தில் captainvijayakanth இன் மகன் sanmugappandiyan ஹீரோவாக நடித்துள்ள padaithalaivan திரைப்படம் நேற்று உலகம் முழுவதும் சுமார் ஐநூறு திரையரங்குகளில் வெளியானது. நேற்றைய முன்தினம் சினிமா பிரபலங்களான செலிபிரிட்டி பிரீமியர் ஷோ திரையிடப்பட்டது. அதில் கலந்து கொண்டு படத்தை பார்த்த சரத்குமார், ராதாரவி, தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த், இயக்குனர் செல்வமணி உள்ளிட்ட பலர் படத்தை பாராட்டி விமர்சனம் கொடுத்துள்ளனர். பல ரிலீஸ் தேதி சொல்லப்பட்டு ஏகப்பட்ட சிக்கல்களை கடந்து இந்த படம் கடைசியாக இன்று வெளியாக இருக்கிறது என உணர்ச்சிவசப்பட்டு படத்தின் ஹீரோ sanmugappandiyan பேசினார். கடுமையாக உழைத்திருக்கிறோம், எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை என்றும் மக்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். தளபதி விஜய் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான கோட் படத்தில் விஜயகாந்த் ஏஐ காட்சிகள் பயன்படுத்தப்பட்ட நிலையில் இந்த படத்திலும் விஜயகாந்த் மீண்டும் ஏஐ மூலம் படக்குழு கொண்டு வந்துள்ள நிலையில் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் இந்த படம் ட்ரீட்டாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டைரக்டர் அன்பு இயக்கத்தில் மறைந்த captainvijayakanth இன் மகன் sanmugappandiyan நடிப்பில் யானைகளின் பாதுகாப்பு தொடர்பான படமாக இந்த padaithalaivan படம் உருவாகியுள்ளதாக படம் பார்த்தவர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். படத்தின் டீசர் மற்றும் ட்ரெய்லர் காட்சிகளிலும் விக்ரம் பிரபு நடித்த கும்கி படத்திற்கு பிறகு யானைகளை வைத்து தமிழில் ஒரு அருமையான படமாக இந்த படம் உருவாகியிருப்பதாகவே தெரிகிறது. இசைஞானி இளையராஜா இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். யாமினி சந்தர் ஹீரோயினியாக நடித்துள்ளார். இதை பற்றி சரத்குமார் விமர்சனம் செய்திருக்கிறார். மீண்டும் கேப்டனை ஏஐ மூலம் கண்டது மிகவும் உணர்ச்சிவசப்படுத்தியது. கேப்டன் மகன் ஆக்ஷன் காட்சிகளில் நடிக்கும் போது என்னோட நண்பர் விஜயகாந்த் மீண்டும் நடிப்பது போலதான் உள்ளது. படத்தின் கதையும் சமூக பொறுப்புடன் கூடிய கதையாகவும் கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு சிலர் ஏமாற்றுவதையும் சுட்டிக்காட்டியிருப்பது சிறப்பாக உள்ளது என பாராட்டி பேசியுள்ளார். ராதாரவி கூறியிருப்பதாவது: என்னை இந்த படம் வியக்க வைத்து விட்டது. எப்படி இந்த பையன் இவ்வளவு நல்லா நடிச்சிருக்கான்னு யோசிக்க வைத்தது. இரண்டு மூன்று தடவை இந்த படத்தை தியேட்டருக்கு சென்று கட்டாயம் நான் பார்ப்பேன். நீங்களும் படத்தை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க என ராதாரவி பேசியிருக்கிறார். மேலும் இயக்குனர் செல்வமணி பேசும்போது, சண்முக பாண்டியனை திரையில் பார்க்கும்போது விஜயகாந்த் சாரை பார்ப்பது போலதான் உள்ளது. அப்பாவுக்கு பையன் தப்பாமல் பிறந்திருக்கிறான். ஆக்ஷன் காட்சிகளில் விளையாடியிருக்கிறார். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். மேலும் பல பிரபலங்களும் பாசிட்டிவ் விமர்சனத்தை கொடுத்து வாழ்த்தி வருகின்றனர். கூடிய சீக்கிரமே padaithalaivan படத்தின் முழு விமர்சனம் வந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.